வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம ஃப்ரூட் கேசரி செய்ய போகிறோம். செட்டிநாடு ஃப்ரூட் கேசரி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ரவை ஒரு கப்பு, முந்திரி, ஃப்ரூட்ஸு, நெய். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம முந்திரியை நல்லா வறுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா முந்திரி வெந்துடுச்சு. இப்போ முந்திரியை இறக்கிக்கிடுவோம். ரவையை நல்லா நெய்யில் வறுத்துக்கிடுவோம். இப்போ ரவை நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம இப்படியே தண்ணியை இதிலே சேர்த்துக்கிடுவோம். ஒரு கப்பு ரவைக்கு நம்ம 2.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டோம். ஒரு கப்பு ரவைக்கு 2.5 கப்பு. கலர்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஃப்ரூட் கேசரிக்கு கலர்லாம் சேர்க்கக்கூடாது. பாருங்க, ரவை இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் கிண்டிக்கிறோம்.
பாருங்கள், நல்லா இது வந்துருச்சு. இப்போ ஜீனியை போட்டுக்குருவோம். 1 கப்பு ரவை, 1 கப்பு ஜீனி. 1 கப்பு ரவைக்கு 2.5 கப்பு தண்ணி, 1 கப்பு ஜீனி. பாருங்கள், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறோம். இப்போ முந்திரியும் போட்டுக்கிறோமோ. இப்போ நம்ம ஃப்ரூட்டை சேர்த்துக்கிறோம். இப்போ நெய் சேர்த்துக்கிறோம். 3 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறணும், ஒரே அடியாக சேர்த்துக்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். இப்போ இதுவே போதுமான அளவு. ஒரு கப்புக்கு 1 கப் ரவைக்கு 3 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். பாருங்கள், நாஸ்டிக்கெல்லாம் இல்லை, ஒட்டவே இல்லை. பாருங்கள், நல்லா வறுத்துட்டா அந்த மாதிரி கேசரி ஒட்டவே ஒட்டாது. பாருங்கள், எப்படி ஒட்டவே ஒட்டாமல் வந்துருக்குங்க, ஒட்டவே ஒட்டாது. இது எங்கள் ஊரில் கல்யாணத்துக்கு முதல் நாள் வரவேற்பு அன்னைக்கு கட்டாயம் ஃப்ரூட் கேசரி வைப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதைத்தான் இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. ரொம்ப டேஸ்டியான செட்டிநாட்டு ஃப்ரூட் கேசரி ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், இப்போ நம்ம இறக்கி பரிமாறிடுவோம். ஆயிடுச்சு ஃப்ரூட் கேசரி, செட்டிநாட்டு ஃப்ரூட் கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா இப்போ இறக்கிட்டு வாங்க பரிமாறிடுவோம். சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கேசரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வணக்கம்.